ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று மிக அற்புதமான விவிஐபிகள் குடியிருக்கும் பகுதியில் இரண்டு புதிய வீடுகள் விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த வீடுகள் விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பொழுது வீட்டை பற்றி பார்ப்போம்.
ரெண்டுங்களா?
பாருங்க, இது விவிஐபிகள் குடியிருக்கிற பகுதிங்க. பாருங்க, இந்த கார்னர் வீடு தாங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் ரோடுங்க. இந்த கார்னர் வீடு இதை பாருங்க, வீடினுடைய எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, நீட்டாக இருக்கும் இந்த வீடு. இதை பாருங்க, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கேட்டு திறந்திருக்க இந்த வீடும் பக்கத்தில் இருக்கிற வீடும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஒவ்வொரு வீட்டிலையுமே மூன்று பெட்ரூம் இருக்குங்க. வீட்டுக்குள்ளேயே சுழல் படி வச்சுருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. பாருங்கள், வீடு எலிவேஷன் அற்புதமாக கட்டிருக்காங்க. இப்போ தாங்க வேலையே ஃபினிஷிங் ஆகிருக்கு. நீங்கள் இந்த வீட்டை வாங்கினீங்கன்னா உடனடியாக இந்த வீட்டில் உடனே குடி வரலாம். பாருங்கள், எல்லா வசதிகளும் இருக்குது. பாருங்கள், வீடினுடைய வெளி. இது இன்னும் ஒரு வீடுங்க.
இன்னும் இருபது எழுபது அப்புறம் அறுபதுனா கொடுத்துறாங்களாம்.
இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.
எந்த
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, இருங்க, வீடியோ எடுங்க.
இதுலேயும் மூணு பெட்ரூம் இருக்குதுங்க. நல்ல கார் நிறுத்துறதுக்கு பெரிய போர்ட்டிக்கோங்க. பாருங்க, சரியான போர்ட்டிக்கோ. பாருங்கள், வீட்டினுடைய எலிவேஷன் நல்லா பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். புதுசு பாருங்கள், நல்ல லென்த் பாருங்கள்.
ஆனால் பிளாட் வந்து க ஏன்னா வீடு கட்டி விற்கிறேங்கிறாரு.
ரெண்டு கார் நிறுத்திக்கலாங்க. இதில் ஒன்றரை ஒன்றரை ரெண்டு கார் சாதாரண
இல்லை, இது கரெக்டாக இருக்குது.
அதனால் உங்களுக்கு என்னென்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
நிறுத்திக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்ல தண்ணிக்கு டேங்க் இருக்குங்க, உப்பு தண்ணிக்கு தனியாக டேங்க் இருக்குது. இந்த வீட்டில் போர் வசதியும் இருக்குதுங்க. பாருங்கள், படியெல்லாம் வந்து கிரானைட்டில் போட்டிருக்காங்க. டோர் வந்து தேக்கில் போட்டிருக்காங்க.
கார் ரெண்டு கார் நிறுத்தலாம்.
பாருங்கள், வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே சுழல் படி நீட்டாக அருமையாக பண்ணிருக்காரு. பாருங்கள், வீட்டினுடைய டோரு இதெல்லாம் பாருங்கள். பாருங்கள், ஹாலு, ஹால்லேயே படி வச்சுருக்காரு. எல்லாமே கிரானைட்டுங்க. தரைக்கெல்லாம் டைல்ஸ் போட்டிருக்காருங்க. பாருங்கள், ம் நல்ல காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி தான் வீடு அமைச்சிருக்காருங்க. பாருங்கள், ஜன்னல் இது எல்லாமே நல்ல காற்றோட்ட வசதி இருக்குது. பாருங்கள், இங்கே கெஸ்ட்டு வந்தால் பாருங்க, டைனிங் ஹால் இது. இது சமையல் ரூமுங்க. சமையல் ரூம் வந்து ஃபுல்லாக ப பாருங்கள், எல்லாமே ஃபர்னிச்சர் ஒர்க் பண்ணிருக்காங்க. நாம் எதுவும் செய்ய வேண்டிய தேவைகள் எதுவும் இல்லைங்க. எல்லாமே அது நீட்டாக பண்ணிட்டார். இது இந்தாண்ட ஒரு டோருங்க, வெளியில் போய் கொஞ்சம் இடம் சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதனால் அது அதுக்கு ஒரு டோர் போட்டிருக்கு. நல்லா பாரு, அகண்ட ஹால், நல்லா நல்லா கெஸ்ட்டுகளுக்கு நல்லா சோஃபா போட்டு நல்லா நீட்டாக உட்காந்து பேசலாம். பாருங்கள், இங்கேருந்து நல்லா வெளிச்சம் நல்லா கொடுக்குற அளவுக்கு மேலே பால் சீலிங் ஒர்க்கெலாம் நீட்டாக பண்ணிட்டாருங்க. அப்படி பாருங்கள், நல்லா ஃபுல் ஹைட்டுக்கு கிளாஸ் போட்டு வச்சுருக்காரு. வெளிச்சம் நல்லா இருக்குது. ஒரு வீடுனாங்க, அந்த வீட்டுக்கு வெளிச்சம் தாங்க முக்கியம். ஜன்னலும் இந்த வெளிச்சம் ரொம்ப முக்கியம். அது நல்லா இந்த வீட்டில் அமைச்சிருக்காங்க. இங்கே பாருங்கள், இது பெட்ரூமு. மொத்தம் மூணு பெட்ரூம் இருக்குதுங்க. எல்லாமே அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் ஓடியே தான் இருக்குதுங்க. எலக்ட்ரிக்கல் லைன் ஒர்க்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க, ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பாருங்கள், பாத்ரூம்லாம் பாருங்கள், எல்லா ஒர்க்கும் ஃபினிஷிங்கு. நீங்கள் வந்தால் உடனடியாக இந்த வீட்டில் குடியேறலாம். குடியேறுற மாதிரி தான் எல்லா வசதிகளும் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த வீட்டினுடைய விலை என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடுங்க தெற்கு பக்கம் ஃப்ளாட்டுங்க. வாசப்படி வந்து மெயின் வாசப்படி வந்து கிழக்கு பக்கம் அமைச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் அந்த வீட்டையும் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இங்கே பால்கனி பாருங்கள், பால்கனி இங்கேருந்து நல்லா வியூஸ் பாருங்கள். எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட வீடு கட்டுறாங்க பாருங்கள். நல்லா அது அந்த வீடெலாம் ஒரு டென் தௌசண்ட் சதுரடியில் இது வந்து விவிஐபிகள் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. இதுவும் பெட்ரூமுங்க. பாருங்கள், எல்லாம் மேல் மாடியிலையுமே நல்ல காற்றோட்ட வசதி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் அமைச்சிருக்குதுங்க. நல்லா இருக்குது. இது போன்ற உங்களுக்கு வீடுகள் வேண்டுமென்றாலும், தோட்டம் வேண்டுமென்றாலும், எஸ்டேட் வேண்டுமென்றாலும் எங்கள் channel Salem M V M real estate சேனலை அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்கள் இடத்துக்கு வந்து உங்கள் இடத்த வீடியோ எடுத்து எங்கள் சேனலில் விளம்பரப்படுத்தி நாங்களே உங்களுக்கு விற்றும் தருகிறோம். அப்புறம் உங்களுக்கு என்னங்க கவலை? நாங்கள் தான் இருக்கோம், நீட்டாக நாங்களே பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.